Praise the Lord. Hallelujah. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் பார்க்குறோம், அவர் ஜெருசலேம் போகிறதுக்கு முன்னால் பேதுரு அவரை தனியாக கூப்பிட்டு சொல்கிறார், ஆண்டவரே உங்களுக்கு இப்படிலாம் நடக்கக்கூடாது, நீங்கள் அங்கெல்லாம் போய் சாகக்கூடாது, உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, வாங்க கூப்பிட்டு போய் சொல்கிறார். ஜீசஸ் என்ன பண்ணுறார்? இமீடியட்டாக அந்த சாத்தானை கடிந்து கொள்கிறார். அடுத்த செகண்ட் ஓடிப்படா நாயன்னு சொல்லி சொல்கிறார் அந்த ஒரு டோனில். இப்போ ஜீசஸ் பேதுரு சொன்னதை ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? பேதுரு இவ்வளோதான் சொல்ல அன்பு, அவர் அன்பில் தான் கடிந்து கொள்கிறார். ஆண்டவரே உங்களுக்கு ஒரு இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி இறக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறார். சப்போஸ் ஜீசஸ் ஓகேப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி போகிறாருன்னு வச்சுக்கோங்க, இந்த தலையில் போட்ட வார்த்தை உள்ளே போயிடும், அந்த சந்தேகம் அவநம்பிக்கையாக மாறிவிடும். அதனால ஜீசஸ் என்ன பண்ணுறார்? இம்மிடியேட்டாக அதை ரிபியூக் பண்ணுறார், கடிந்து கொள்கிறார். பேதுருவை பின்னால் இருக்கிற சாத்தானை பார்த்து அப்பாலே போய் சாத்தானின்னு கடிந்து கொள்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் யாரை குறித்து ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்தாலும் சரி, கணவனை குறித்து மனைவிக்கோ, மனைவியை குறித்து கணவனுக்கோ யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட, அது உண்மையாக இருந்தால் கூட நம்ம அந்த இடத்துல அந்த தாட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு வாக்குறுதியை அறிக்கை பண்ணும்போது கடவுள் அந்த சூழ்நிலையை மாற்றுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை உண்மையாக இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணோம், அந்த தாட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு வாக்குறுதியை அறிக்கை செய்யணும். கடவுள் எனக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறார், கணவன் எனக்கு நான் என்னுடைய கணவன் கடவுள் கொடுத்த ஒரு பரிசு, அதனால் ஆண்டவரே நீர் கொடுத்த பரிசு தப்பாக இருக்கும்னு டிக்ளேர் பண்ணிங்கன்னா ஜீசஸ் அந்த சூழ்நிலையை மாற்றி போடுவார். Praise the Lord. Hallelujah.
அல்லேலூயா.
பைபிளை நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், அவநம்பிக்கையில் இருந்த மக்கள் இல்லையா? தோமையார் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நம்ப மறுக்கிறார். சந்தேகம் அவருடைய உள்ளத்தில் வந்துச்சு. ஜீசஸ் அவரை ரொம்ப பாராட்டினாரா? ஜீசஸ் தோமையாரை பாராட்டினாரா திட்டினாரா? ஜீசஸ்க்கு உண்மையிலே மனசு கஷ்டமாக இருந்தது. 3 வருஷம் கூட இருந்து சாப்பிட்டு ஒன்றா இருந்து ஒன்றா செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு, டேய் நான் சொன்னதை நீ நம்பலையேன்னு கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறாரு? நீ ஏன்னா நேராக பார்த்தப்பறம் நீ நம்புற, கண்டு விசுவசிப்பனோட காணாமல் விசுவசிப்பவர்கள் பாக்கியவான்கள். இப்போ தோமையாரோட நம்ம பாக்கியவானா இல்லையா? பார்த்து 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 சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
பாக்கியவான்கள்.
தோமையாரோட பாக்கியவானா நீங்களா?
பாக்கியவான்கள்.
அவர் ஜீசஸ் நேராக பார்த்தாரு சிஸ்டர், ஜீசஸ் நேராக தொட்டு பார்த்தாரு, நேராக பேசினாரு, அவரோட நீங்கள் பாக்கியவான்களா?
தொட்டு பார்த்து விசுவாச குறைவா தானே இருந்துச்சு.
கரெக்டாக அடிக்கிறீங்க பாருங்க. சரி, அதுதான் ஜீசஸ் சொல்றாரு. தொட்டு பார்த்து நேராக இருந்து அவர் கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு கூட நம்பிக்கை இல்லாமல் போகும்போது இயேசு கிறிஸ்துவை நேராக பார்க்காம அவர் சொன்னதை நம்ம கேட்காம நம்ம அவரை நம்புகிறோம் பார்த்தீங்களா? அதனால நாம் பாக்கியவான் தான் சொல்கிறார்.